வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் காஷுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி இந்துமையான பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வில் மூன்றடி ஆழத்தில் ஒரு முழுமையான மனித எலும்புக்கூடு மீட்கப்பட்ட நிலையில் அந்த பகுதியில் பாரிய மனித புதகுழி காணப்படலாம் என்ற சந்தேகம் மேலும் தற்போது வலுப்பெற்றுள்ளது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாடு வடக்கு கிழக்கு உள்ளிட்ட தமிழர்கள் வாழும் பகுதிகளில் உணர்வுபூர்வமாக இடம்பெற்று வரும் நிலையில் மட்டக்களப்பு கிறிஸ்தவ ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நேற்று காலை மட்டக்களப்பு நகரில் நடைபெற்றது. இதன்போது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் முள்ளிவாய்க்கால் கஞ்சி தொடர்பில் ஏற்பாட்டாளர்களிடம் கேட்டறிந்து கொண்ட அதேவேளை கஞ்சியையும் பெற்று பருகிச் சென்றது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருந்தது. பணியமர்த்தல் உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குமாறு கோரி தொடர்ந்து நிலைய அதிபர்கள் சங்கத்தின் பணிப்புறக்கணிப்பு தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகிறது. நேற்று நள்ளிரவு முதல் முன்னெடுக்கப்படும் இந்த பணிப்புறக்கணிப்பு காரணமாக இன்றைய தினம் நீண்ட தூர சேவைகள் இடைநிறுத்தப்படுவதாக தொடர்ந்து கட்டுப்பாட்டு அறை தெரிவித்துள்ளது. இலங்கையில் பயணிகள் போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படுபவை பேருந்துகள் அல்ல, அவை லொரிகளாகும். லொரியின் உடற்பாகத்தை கொண்டு அவை வடிவமைக்கப்பட்டுள்ளது. டூரிஸ்ட் பஸ் என்பதே பேருந்து. பேருந்துகளின் இறக்குமதிக்கு அதிகளவான தீர்வை வரி அறவிடப்படுவதால் பயணிகள் போக்குவரத்துக்கு லொரிகளை கொள்வனவு செய்வதாக இலங்கை மருத்துவ சங்கத்தின் முன்னாள் தலைவர் விசேட வைத்திய நிபுணர் பேராசிரியர் சமத் தர்மரட்ன தெரிவித்திருக்கிறார். Tamil மக்களின் காணிகளை சுவீகரிக்கும் வகையில் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தல் மீளப் பெறப்படாவிட்டால் பாரிய போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் மீண்டும் தெரிவித்திருக்கிறார். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தலைமையில் பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கிடையே இன்றும் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறுகிறது. இலங்கையில் மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான தனிநபர்களுக்கு எதிராக பிரிட்டன் சமீபத்தில் இலக்கு வைக்கப்பட்ட தடைகளை விதித்துள்ளமை குறித்து தான் திருப்தி அடைவதாக பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்திருக்கிறார். ஆர்மேனியாவிலும் ருவண்டாவிலும் இனப்படுகொலைகள் இடம்பெற்றன என்பதை பிரான்ஸ் அரசாங்கம் ஏற்றுக்கொண்டதை போன்று இலங்கையிலும் தமிழின படுகொலை இடம்பெற்றது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த நாட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் Tamil மக்கள் கூட்டணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் வலியுறுத்தியிருக்கிறார்.
டாக்காவில் உள்ள இலங்கைக்கான பிலிப்பைன்ஸ் தூதுவர் நினா பி கெங்ஸ்லேட் நேற்று பிரதமர் ஹரணி அமரசூரியாவை சந்தித்தார். வர்த்தகம் மற்றும் சுற்றுலாத்துறைகளின் ஒத்துழைப்பு விரிவுபடுத்துவது குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதோடு இந்த முக்கிய துறைகளில் புதிய வாய்ப்புகளை ஆராய்வதற்கு இரு தரப்பினரும் இணக்கம் தெரிவித்திருக்கிறார்கள். கொட்டாஞ்சேனை மாணவி உயிர்மாய்ப்பு சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகளை முன்னெடுத்திருப்பதாக தெரிவித்துள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சகல தரப்பினரையும் ஆணைக்குழுவுக்கு அழைத்து வாக்குமூலங்களை பெற்றிருக்கிறது. கொழும்பு கொட்டாஞ்சேனை சுமித்ராம மாவட்டத்தில் உள்ள வீடொன்றில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டினால் இருவர் காயமடைந்திருக்கிறார்கள். சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் தொழில்நுட்ப பிரிவில் இரண்டாம் ஆண்டில் பயின்ற மாணவர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பத்து பேரும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மீள விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். கொழும்பு மாவட்டம் முல்லேரியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அம்பத்தல வீதியில் அமைந்துள்ள களனி கங்கையில் மிதந்த நிலையில் ஆணொருவர் நேற்று மாலை சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறை சென்ற பயணிகள் கப்பலில் போதைப்பொருள் கடத்தி சென்ற ஒருவர் சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். நாகப்பட்டினத்திலிருந்து சென்றிருந்த Chennai யைச் சேர்ந்த பயணியொருவர் நான்கு கிலோகிராம் குஷ்ரக போதைப் பொருளை சூட்சுமமாக உடமையில் மறைத்து எடுத்து சென்றிருந்த போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். திருகோணமலை உப்புவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வருதிய நகர் பகுதியில் உள்ள வெற்றுக்காணியொன்றிலிருந்து உருக்குலைந்த நிலையில் குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் ஒன்று இன்று காலை மீட்கப்பட்டுள்ளது. திருகோணமலை பிரதேசத்தில் கட்டப்பட்ட வெசாக் தோரணம் ஒன்று திடீரென சரிந்து விழுந்துள்ளது. இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றது. ஒரு கொடவத்தை முதல் பொருளை வரையான பேஸ்லைன் பிரதான வீதி அடுத்த வார இறுதியில் தற்காலிகமாக மூடப்படுகிறது. தெமிடகொடை தொடருந்து கடவையில் மேற்கொள்ளப்படும் பழுதுபார்ப்பு பணிகள் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இலங்கை முழுவதும் மேற்கூரைகளில் அமைக்கப்பட்டுள்ள சூரிய மின்சக்தியானது நாட்டின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் புதிய மைல்கல்லை எட்டியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இன்றைய தினம் செட்டியார் தெரு தங்க விலையின்படி இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ஒரு பவுனின் விலை இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் இருபத்தி ரெண்டு கேரட் இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. இந்திய செய்திகளில் பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகளுக்கு எதிராக தீவிர வேட்டை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அண்ட நாடுகளான India பாகிஸ்தான் இடையே பகை அதிகரிப்பது நல்லதல்ல என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று மீண்டும் தெரிவித்திருக்கிறார். இந்த இரண்டு நாடுகளிடையிலான பதற்றத்தை தணிக்க தானே மத்தியஸ்தம் செய்ததான கருத்தை மீண்டும் ஒரு முறை அவர் தெரிவித்திருக்கிறார். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்துக்கான ஆதரவை பாகிஸ்தான் நம்பகத்தன்மையுடனும் மாற்ற முடியாத வகையிலும் கைவிடுகின்ற வரை சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தம் தொடரும் என்று India சார்பில் மீண்டும் திட்டவட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
அனைத்துலக பண நிதியம் பாகிஸ்தானுக்கு வழங்க இருக்கும் கடனை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று India கூறியிருக்கிறது. பாகிஸ்தானுக்கு வழங்கப்படும் எந்த பொருளாதார நிதியுதவியும் பயங்கரவாத நோக்கங்களுக்கு நிதி அளிப்பதற்கு சமம் என்று இந்திய தற்காப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு எதிரான இந்திய நிலைப்பாட்டை எடுத்துரைக்கும் வகையில் பல்வேறு கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற பிரதிநிதிகளை பிற நாடுகளுக்கு அனுப்ப மத்திய அரசு திட்டமிட்டு வருகிறது. பாகிஸ்தான் நடத்திய ஷெல் தாக்குதலால் கடுமையாக பாதிக்கப்பட்ட கட்டுப்பாட்டு கோட்டுக்கு அருகில் உள்ள பூஞ்ச் பகுதி கிராமங்களில் இந்திய ராணுவம் வீடு வீடாக சென்று நிவாரணப் பணிகளை மேற்கொண்டது. உள்ளூராட்சி தேர்தல் அலுவலர்கள் ஆளுங்கட்சியினருக்கு சாதகமாக செயல்படுவதாக Chennai உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதி விக்டோரியா கௌரி அதிருப்தி தெரிவித்திருக்கிறார். வக்ஃப் திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட புதிய மனுவை விசாரணை கேட்க நேற்று மறுப்பு தெரிவித்த உச்சநீதிமன்றம் பத்திரிகைகளில் பேர் வர வேண்டும் என்று ஒவ்வொருவரும் விரும்புவதாக குறிப்பிட்டது. டாஸ்மாக் நிறுவனத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு புகார் தொடர்பான வழக்கில் Chennai யில் உள்ள அந்த நிறுவன மேலாண்மை இயக்குநர் விசாகனின் வீடு உட்பட பத்து இடங்களில் அமலாக்கத்துறையினர் நேற்று சோதனை நடத்தினார்கள். நிதித்துறை தொடர்பான நான்கு மசோதாக்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்துள்ளார். உலகளவில் பொருளாதாரம் நிலையற்ற தன்மையில் இருந்த போதிலும் India முன்னேறி வருவதாக ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் தெரிவித்திருக்கிறது. அமெரிக்கா India வுக்கு பால் விவசாய பொருட்களை ஏற்றுமதி செய்ய திட்டமிட்டிருப்பது இந்திய விவசாயிகளுக்கு பெரும் கவலையை ஏற்படுத்தியிருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தொகுதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டசபை உறுப்பினரான சேவூர் எஸ் ராமச்சந்திரன் வீட்டில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக சோதனை நடத்தினார்கள். வங்கியில் கடன் மோசடி செய்துவிட்டு வெளிநாடு தப்பிய வைர வியாபாரி நிரவ் மோடியின் பிணை மனுவை பிரிட்டன் நீதிமன்றம் மீண்டும் தள்ளுபடி செய்துள்ளதாக அமலாக்கத்துறை நேற்று தெரிவித்தது. ஹைதராபாத்தில் கடன் அட்டையில் கடன் எடுத்தவரிடம் பணம் வசூலிக்க சென்ற ஏஜெண்டை வளர்ப்பு நாயை ஏவி உரிமையாளர் கடிக்கவிட்ட சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இமயமலை ஏறிய India வைச் சேர்ந்த ஒருவர் இறந்ததாக அவரின் குழு தெரிவித்துள்ளது. நாற்பத்தி ஐந்து வயது சுப்ராடா கோஸ் நேற்று முன்தினம் இமயமலை உச்சியை அடைந்தார். சுமார் ஐம்பது மீட்டர் கீழே இறங்கிய பின்னர் அவர் இறந்து போனார். பிரதமர் மோடி தலைமையில் நிதி ஆயோக்கின் ஆட்சிக்குழு கூட்டம் வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி டெல்லியில் நடக்கிறது. Chennai யில் இன்று ஆபரண தங்கத்தின் விலையில் எந்த மாற்றமுமின்றி சவரனுக்கு அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபதுக்கு விற்பனையாகிறது. ஆபரண தங்கம் விலை கிராம் எண்ணாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் தெற்காசிய நாடுகளில் மீண்டும் கொரோனா பரவல் அதிகரித்து வருகிறது. சிங்கப்பூர் மற்றும் ஹாங்காங் ஆகிய நாடுகளில் கொரோனா பாதிப்புகள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. மேலும் சீனா மற்றும் தாய்லாந்திலும் புதிதாக கொரோனா பாதிப்புகள் கண்டறியப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
பப்புவா நியூ கினியா நாட்டில் போலியோ தொற்று பரவுவதாக உலக சுகாதார அமைப்பு அறிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு உக்ரைன் போர் தொடர்பாக ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே நேரடி பேச்சுவார்த்தை துருக்கியின் இஸ்தம்புல் நகரில் நேற்று நடந்தது. இரண்டு மணி நேரத்துக்குள் முடிந்துவிட்டாலும் இதுவரை இல்லாத மிகப்பெரிய கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தம் இந்த பேச்சுவார்த்தையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மத்திய ஆப்பிரிக்காவைச் சேர்ந்த காபோன் நாட்டின் முன்னாள் அதிபர் தனது குடும்பத்துடன் அந்த நாட்டை விட்டு வெளியேறி அங்கோலாவில் தஞ்சம் அடைந்துள்ளார். காசாவின் மீதான இஸ்ரேலின் தொடர் தாக்குதல்களினால் ஒரே நாளில் நூறு பேர் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையே எமனில் இரண்டு துறைமுகங்கள் தாக்கப்பட்டதாகவும் இஸ்ரேல் தெரிவிக்கிறது. இஸ்ரேலுக்கு எதிராக ஏவுகணை தாக்குதலை நடத்திய ஹவுதி கிளர்ச்சி குழு தலைவரை தேடிப்பிடிக்கப் போவதாக இஸ்ரேலிய தற்காப்பு அமைச்சர் சூளுரைத்திருக்கிறார். காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்களில் பத்து லட்சம் பேரை லிபியாவில் நிரந்தரமாக குடியமர்த்த ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளதான தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாலஸ்தீனர்களை லிபியா அரசு ஏற்றுக்கொண்டால் அந்த நாட்டின் முடக்கப்பட்ட சொத்துக்களை விடுவிக்க அமெரிக்கா ஒப்புக்கொண்டுள்ளதான தகவல்களும் வெளியாகியுள்ளன. அமெரிக்காவின் நியூ ஒர்லியன்ஸ் நகரின் சிறையிலிருந்து பத்து கைதிகள் தப்பிச் சென்றார்கள். கழிவறைக்கு பின் இருந்த சுவர் வழி அவர்கள் தப்பினார்கள். பல மணி நேரம் கழித்துத்தான் அவர்கள் அங்கு இல்லாதது அதிகாரிகளுக்கு தெரிய வந்துள்ளது. பாகிஸ்தான் ஒரு அமைதியான நாடு என்று அந்த நாட்டின் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் நேற்று பேசியிருக்கிறார். தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் நிலநடுக்கத்தின் போது இடிந்து விழுந்த கட்டிடத்தின் கட்டுமான நிறுவன அதிகாரிகள் காவல்துறையிடம் சரணடைந்துள்ளார்கள். தாய்லாந்தைச் சேர்ந்த ஒரு பௌத்த துறவி ஒன்பது மில்லியன் டாலரை மோசடி செய்த சந்தேகத்தின் பேரில் காவல்துறை அவரை கைது செய்திருக்கிறது. பௌத்த ஆலயத்தின் வங்கியிலிருந்து அவருடைய சொந்த வங்கிக்கு ஒன்பது மில்லியன் டாலருக்கு மேல் அனுப்பி வைத்ததான குற்றங்கள் சாட்டப்படுகின்றன. உலகளவில் இருபத்தி ஒன்பது கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் பேர் பட்டினி சாவை எதிர்நோக்கியுள்ளதாக ஐக்கிய நாடுகள் உணவு பாதுகாப்பு அமைப்பு உள்ளிட்ட பதினாறு தன்னார்வல அமைப்புகள் இணைந்து வெளியிட்ட ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகளில் மீதமுள்ள I P L போட்டிகளில் வெளிநாட்டு வீரர்கள் விளையாட வேண்டாம் என்று ஆஸ்திரேலிய அணியின் முன்னாள் வீரர் மிட்செல் ஜோன்சன் வலியுறுத்துகிறார். இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு எதிரான இரண்டு போட்டிகள் கொண்ட தொடருக்கான India ஏ அணியை இந்திய கிரிக்கெட் வாரியம் நேற்று அறிவித்துள்ளது. புதிய சாதனை படைத்த இந்திய தடகள வீரர் நீரஜ் சோப்ராவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டுக்களை தெரிவித்திருக்கிறார். பார்சிலோனா கால்பந்தணி லாலிகா கோப்பையை இருபத்தி எட்டாவது முறையாக வென்று அசத்தியிருக்கிறது. இளம் வயதில் மெஸ்ஸி சாதனையை முறியடித்த பார்சிலோனா வீரர் பெட்ரிக்கு வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன. மெஸ்ஸி இருபத்தி இரண்டு ஆண்டுகள் இருநூற்றி எழுபத்தி மூன்று நாட்களில் இருநூறு போட்டிகளில் விளையாடி முதலிடத்தில் இருந்தார். தற்போது இந்த சாதனையை பெற்றி முறியடித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸ் நகரில் நடக்க இருக்கும் ஒலிம்பிக் விளையாட்டுகளில் பார்வையாளர்களுக்கு புதிய ஏற்பாடு ஒன்று காத்திருக்கலாம். ஏற்பாட்டாளர்களின் திட்டம் நிறைவேறினால் பார்வையாளர்கள் ஆகாய டாக்ஸி வழி பயணம் செய்யலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்.
ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி முப்பத்தி மூன்று ரூபாய் எழுபத்தி எட்டு சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி ஐந்து ரூபாய் ஐம்பது சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி ஆறு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய் ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி இரண்டு ரூபாய் பதினைந்து சதம். ஒரு ஐக்கிராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி தொன்னூற்றி ஏழு ரூபாய் பதினைந்து சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி பதிமூன்று ரூபாய் அறுபத்தி ஐந்து சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி பதினாலு ரூபாய் பதினைந்து சதம், இந்திய பெறுமதியில் அறுபத்தி ஒரு ரூபாய் இருபத்தி ஏழு சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலியொலிருப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.